இனிய உறவுகளுக்கு மதுரை முத்துலட்சுமியின் அன்பு வணக்கங்கள். இப்போல்லாங்க நம்ம காய்கறியிலிருந்து பழங்கள்லேருந்து எல்லா உணவுப் பொருட்களையுமேவும் பூச்சிக்கொல்லி மருந்து யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு நஞ்சில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சுங்க. இப்போ நம்மளோட தேவைக்கு நம்மளோட மாடியில் வந்துட்டு நம்மளுக்கு தேவையான பழமரங்களை ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதாவது இதில் நிறைய வந்து சின்ன சின்ன டிப்ஸு ஷேர் பண்ணியிருக்கேங்க. நான் எப்படி ஈஸியாக மரங்கள் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நிறைய உரங்கள் சொல்லியிருக்கேன். சத்தான மண்கலவை சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேபிள் ஆரஞ்சு இது. அதாவது பார்க்க பழங்கள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும், ஆனால் நிறையா காய்க்கும். இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தில் என்ன புளிப்பு இருக்குங்க, அது வந்துட்டு இந்த குட்டி டேபிள் ஆரஞ்சில் இருக்கும். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வந்து இது ஒரு பழத்திலே வந்து நம்ம ஜூஸ் போட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லெமன் சாதம் எப்படி பண்ணுவோங்க, அதே மாதிரி இந்த டேபிள் ஆரஞ்சை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தது எலும்பொட்டி தலைன்ற மூலிகைங்க. பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்காங்க. இது ஒரு அழகு செடி, ஹேங்கிங் பிளான்ட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம பழ மரங்கள்லாம் வாங்கிங்க மூணுலேருந்து ஒரு நாலு மாதம்தான் ஆகுது. ஆனால் இப்போயே நிறைய மரங்கள் வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எலுமிச்சை. இப்போ எலுமிச்சம்பழம்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுங்க. நம்மளுடைய நம்ம இந்த கொரோனா டயத்தில் தாங்க நான் ரொம்ப அந்த தாக்கம் வந்து இன்னும் எனக்கு இருக்குது. அது எப்படின்னா, நம்மகிட்ட வந்து அப்போ முருங்கை மரம் இருந்துச்சு, தக்காளி, கத்தரிக்காய், பச்சை மிளகாய் இந்த மாதிரி நம்மகிட்ட செ காய்கறி செடிகள் இருந்துச்சு, துளசி இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால எங்களுக்கு வந்து அந்த கொரோனா பீரியட் வந்து ரொம்ப ஈஸியாக கஷ்டம் இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட முடிஞ்சிச்சு. அதனால தான் அதுலேருந்து தான் நான் புரிஞ்சுட்டேன், எப்போயுமே நம்மக்கிட்ட வந்து சில விஷயங்கள் நம்மளால் நிறைய பண்ண முடியாது. இடம் கம்மியாக இருக்கிறவங்க மாடியில் வந்துட்டு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை வளர்த்துக்கலாம். கொஞ்சம் காய்கறி செடிகள், அதே மாதிரி கொஞ்சம் பழ மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தாங்க இந்த மரங்கள்லாம் வளர்க்க ஆரம்பித்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது முள் சீத்தா விதை போட்டு வந்துட்டுருக்கு. அது அது பக்கத்தில் இருந்ததுங்க நெய் மிளகாய். இப்போ இது வந்து ஒரு வருஷம் ஆகுது நம்ம இந்த முள் சீத்தா வச்சு. இது எல்லாமே வந்துட்டு இந்த இருபது லிட்ரு பெயிண்ட் பக்கெட் சொல்லுவோம்ல, அதில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதுளை பாருங்கள், எவ்வளோ உயரம் போயிடுச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஆறரை அடி ஏழு அடி பக்கம் உயரம் போயிடுச்சுங்க. நல்லா வளருது. இது வரைக்கும் ஒரு மூணு காய்கள் மேலே பழங்கள் கொடுத்துருக்காங்க. நர்சரியிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மாதத்துலேயேங்க நல்லா பூக்கள் காய்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு டிப்ஸ் சொல்கிறேங்க. அதாவது பூக்கள் வந்து அதிகமாக வர்றதுக்கு நான் கொடுத்தது பெருங்காயம் மோர் கரைசல். மோர் நம்மகிட்ட வீணாக போகிற மோர் இருக்கு இல்லையா, அதில் பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு நாலஞ்சு நாள் நல்லா புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சுட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்ப்ரேயர் வச்சு வேர்லேயும் கொடுக்கலாங்க. நல்லா செடிகள் மேலேயும் அப்படியே தெளித்து விட்டோன்னா பூக்கள் வந்தால் உதிராது. அதே நேரத்தில் நிறைய பூக்கள் வரும். எல்லா பூக்களுமே கண்டிப்பாக பழங்களாக மாறும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரம்பை செடிங்க. இந்த செடி வந்துட்டு ஒரு அழகு செடி மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயே வந்து ஒரு அரிநெல்லி வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த ரம்பை செடியை வந்துங்க நம்ம புலாவ், கீ ரைஸு, தக்காளி சாதம், இப்போ பிரியாணிக்கு எப்படி நம்ம பிரிஞ்சி இலை யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறதுங்க கொடம்புளி. எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசைங்க இந்த கொடம்புளி. அதுக்கப்புறம் இந்த கேரளத்தில் உள்ள புளிச்சக்காயின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. நான் புளிச்சக்காய் வாங்குறதுக்கு தான் நர்சரி போனேன். ஆனால் அது கிடைக்கல. அதுக்கு பதில் தான் நான் கொடம்புளி வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ அழகாக வளர்ந்துட்டுருக்காங்க பாருங்கள். இலைகள்லாம் அப்படியே பச்சையாக நிறைய துளிர் வந்துக்கிட்டு இருக்குங்க. இதில் வந்து எறும்பு நிறையா வருது இல்லையா, அந்த எறும்பு வர்றதுக்குங்க வெறும் மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, மஞ்சத்தூளுங்க நம்ம சும்மா மேலே அந்த மண்ணில் போட்டு கிளறி விட்டோன்னா போதும், எறும்புகளுடைய தொந்தரவு குறையுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்க்குறது குரங்கு வால்னு சொல்லிட்டு அந்த பூச்செடிங்க ரொம்ப அழகாக இருக்கும். நீல நீளமாக இருக்கும் அந்த பூவு. இதுதாங்க எங்களோட ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டு கொய்யா, தைவான் கொய்யான்னு சொன்னாங்க. அது உள்ளே வந்து நல்ல பிங்க் கலரில் இருக்குங்க. வந்த உடனே அங்கேருந்து வரும்போதே பூவோடு தான் வந்தாங்க. வந்ததுலேருந்து இன்னும் காய்ச்சிட்டே தாங்க இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு பழம் ரெண்டு பழம்னு சொல்லிட்டு அதுகிட்ட இருந்ததே இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஆறு பழம் வரைக்கும் எடுத்துட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டுங்க. அந்த அந்த ஸ்கின் இருக்குது பாருங்கள், அதுவே வலுவலுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே தொடும்போதே ரொம்ப சாஃப்டாகவும், அதாவது கடினமாக இல்லாமல் அந்த பழம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நல்ல இனிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழம். ஒரு செடி ஆரோக்கியமாக வளரணுங்க, அதோடைய மண்ணில் வந்துட்டு நல்ல நுண்ணுயிர்கள் நிறையா பெருக்கம் இருக்கணும். அதுக்காக நான் யூஸ் பண்ணுறது நம்மளுடைய வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த வடித்த தண்ணியில் வந்து நல்லா புளி தண்ணி விட்டு புளிக்க வச்சுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக எல்லா செடிகளுக்கும் கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நோனி பழம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்து பெனிஃபிட் உள்ளதுங்க. நிறையா ஒரு சின்ன இருபது லிட்டர் இதில் தான் வச்சுருக்கேன். இலைய பாருங்களேன் எவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க. ஒரு மூணு நாலு செடி வந்திருக்கு. ஒரு செடி தான் பெருசாக வந்துட்டுருக்கு. இந்த கோழி நம்ம மாடியில் கொட்டகைக்குள்ளே வளர்க்குறதுங்க. எப்படி முட்டையிட்டாங்க எனக்கு தெரியாமல் எங்கேயோ முட்டையிட்டு அந்த முட்டை ஃபுல்லாக நம்மளுடைய தண்ணி வந்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி வெளியில் போகும் இல்லையா, அந்த தண்ணி எப்படியோ அந்த முட்டையில் வந்து பட்டிருந்துருக்குங்க. எல்லா முட்டையும் கெட்டு போயிட்டு இந்த ஒரு குஞ்சு தான் பொரிச்சிருக்காங்க. அதனால் அவங்கள அப்படி ஃப்ரீயாக விட்டுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது அம்மான் பச்சரிசிங்க. இது ஒரு மூலிகை, கீழா நெல்லி. இந்த களைகள்லாம் நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ களைகள் இருக்கே ஏன் எடுக்காமல் இருக்காங்க. நமக்கு கோழி இருக்காங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் க நல்லா களைகள் அதில் மூலிகைகள் நிறையா வளரும். அதனால அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து அவங்களுக்கு போடுவேன். இப்போ நீங்கள் பார்க்குறது மல்பெரி. நிறையா பழங்கள்ங்க, குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் நிறையா பழங்கள் காய்கள் வந்துகிட்டே இருக்குது. எப்போ வாங்கிட்டு வரும்பொழுதே காய் பழத்தோடு தான் வந்தாங்க வந்துச்சு. இப்போ வரைக்கும் நிறைய பழங்கள் நிறையா காய்கள் நல்ல இனிப்பாக இருக்குங்க.
ஆனால் குட்டி பழமாக தான் இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட செடிகளுக்குங்க பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம ஆட்டு உரம் எனக்கு நிறைய கிடைக்கும். அதனால அந்த ஆட்டு உரம் நல்லா மக்குனதை நல்லா காய வச்சு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கொடுப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறதுங்க வாட்டர் ஆப்பிள். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேங்க. பிங்க் கலரு. அதிலே வந்துட்டு ஒரு பெரிய பச்சை மிளகா, குண்டு பச்சை மிளகா, ரொம்ப பயங்கர காரமாக இருக்குங்க. தானாக வந்துட்டுருக்கு. வாட்டர் ஆப்பிள் வந்ததுக்கு அப்புறம் தான் அது பிங்கா இல்லை நார்மல் க்ரீனாக எல்லாம் பார்க்கலாங்க. இப்போ நல்லா துளுத்து வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இதில் ஏதாச்சும் இந்த இப்போ ஒரு மாதிரி இலை சுருள்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளைப்பூச்சி ஒன்று ரெண்டு நமக்கு தெரியுது. இப்படி இருக்கும் பொழுதுங்க வேறு ஒன்று நான் ஏற்கனவே வீட்டில் இருக்கிற உரங்கள் தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. நல்லா புளிச்சு, ரொம்ப ரொம்ப புளிச்ச ஒரு ஏழு நாள் பத்து நாள் அந்த மாதிரி புளிக்க வச்ச நம்ம வடி தண்ணி, நீஸ் தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, நீராகாரம், அதை தாங்க தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுவோம். பூச்சிகள் வரவே வராது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வாளியிலங்க நீல கலர் சங்குப்பூ, ஒரு க முள்கத்தரி, அதுக்கப்புறம் ஒரு காந்தாரி மிளகாய் வருதுங்க. அதே மாதிரி இப்போ நம்மளுடைய செடிகள் வந்துட்டு ரொம்ப பழுத்து இருக்குது. இப்போ இந்த செடி பாருங்களேன், ஸ்டார் ஃப்ரூட்டு வாங்கிட்டு வந்ததுலேருந்தேங்க மண்ணெல்லாம் மாற்றிட்டேன். நிறைய இதுக்கு நிறைய உரங்கள்லாம் கொடுத்துட்டே இருக்கேன். ஆனாலும் நார்மலாக எல்லா செடியும் இருக்கிற மாதிரி அந்த க்ரீன் கலர் வரவே மாட்டேங்குது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறது இரும்பு சத்து குறைபாடு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டேங்க. இப்போ அதனால இதில் வந்துட்டு நிறைய வந்துட்டு துருப்பிடிச்ச ஆணி அந்த மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் இப்போ போட்டு வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் இப்போ மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு இது இப்போ பார்க்குறீங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப ஒயிட் கலந்த க்ரீனில் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டோடைய மரம் மட்டும்தாங்க ஒரு ஏழு அடிக்கு மேலே ரொம்ப ஹைட்டாக வந்திருக்கும். இது அத்திங்க. அத்தியும் அப்படி தான். எப்படின்னா நம்மளுக்கு வந்து செம்மண் தரை, நாங்கள் தரையில் தான் வச்சுருந்தோம். வளரவே இல்லை, ஒரு காய் கூட வரலை. அப்போ என்னன்னு பார்க்கும் பொழுதுங்க எங்களோட அந்த செம்மண் தரையில் வந்து நிறையா கரையான் வந்து நிறைய இருந்துச்சுங்க. நான் கரையான் வந்துட்டு அழிக்கிறதுக்காக வேப்ப புண்ணாக்கு எல்லாமே நிறைய வேப்ப இலைகள் இந்த மாதிரி நிறைய போட்டு விட்டேங்க. ஆனாலும் அது கண்ட்ரோல் ஆகலை. அதனால என்ன பண்ணோம், தரையில் இருக்கிறத தோண்டி எடுத்தப்போ அதுக்கு ஆணி வேரே இல்லைங்க. அந்த சல்லி வேர் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, ஆணி வேரும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால நல்ல மண்கலவை போட்டு நம்ம மாடியில் வந்து வச்சு விட்டாங்க. இப்போ ஏற்கனவே ஒரு அஞ்சாறு பழம் கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு பழம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது மல்லிகைப்பூங்க. குட்டி டப்பால தான் இருக்காங்க, ஆனால் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நான் வந்துங்க மாடி தோட்டத்தில் இருக்கிற நம்மளுடைய காய்கறி செடிகள், பழ மரங்கள் எல்லாத்துக்குமே ஒரே வகையான மண்கலவை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் இப்போ நான் சொல்கிறேன். நம்மகிட்ட இருக்கிற நம்ம இடமே வந்துட்டு செம்மண் பூமி தானே. அதனால நம்ம செம்மண் வந்து ஒரு பங்கு, கொக்கோபிட் ஒரு பங்கு, நல்லா காஞ்ச அதாவது நல்லா மக்குன ஆட்டு உரம் எனக்கு கிடைக்குங்க, அது ஒரு பங்கு எடுத்துக்கிருவேன். காஞ்ச இலை தலைகள், வேப்ப இலை, பக்கத்தில் வந்து ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது, அங்கேருந்து நிறைய இலைகள் கொட்டியிருக்கும். இந்த இலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பங்கு எடுத்துக்கிருவேங்க. கண்டிப்பாக வேப்பம் புண்ணாக்கு ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு கைப்பிடி இருக்கிற மாதிரிங்க எல்லாம் கலந்து வச்சுட்டுங்க. நம்மகிட்ட இருக்கிற அதே தான் புளிச்ச மோரோ இல்லைன்னா அந்த புளிச்ச நம்மளோட நீராகார தண்ணி அதை நான் தெளித்து மூடி வச்சுட்டுங்க. ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் அப்படியே விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் தான் நான் செடி வைப்பேன், நல்லா வரும். நம்ம அதுக்கப்புறம் உரங்கள் வந்து குறைவாக கொடுத்தா கூட போதும். இப்போ நீங்கள் பார்த்தது நம்மளோட பப்பாளி மரங்க. பப்பாளி என்றைக்கு காய்க்க ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்துங்க இது வரைக்கும் பப்பாளி இல்லைன்னு சொல்லவே முடியாது. எப்பயுமே பப்பாளி இருந்துகிட்டே தான் இருக்கும். பப்பாளிங்க தரையிலேருந்து வளர்ந்து வருது. அதாவது கிட்டத்தட்ட இருபது அடி பக்கம் இருக்குங்க. எப்பயுமே பப்பாளி இருந்துகிட்டே இருக்கும். இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகான வயல்வெளிகள், இயற்கையான சூழலில் தாங்க நம்ம வீடு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது செடி முருங்கை. என்கிட்ட அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்கள், நூற்றுக்கணக்கான காய் காய்க்கிற முருங்கை மரம் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற கீரை கொடுக்குற இன்னொரு முருங்கை மரம். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இந்த முருங்கை மரத்தில் வந்து கீரைக்காக மட்டுமே வச்சுருக்கோம். இன்னொரு முருங்கை மரம் காய்க்கு வச்சுருக்கோம். அப்படி இருந்து எனக்கு செடி முருங்கை வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் அந்த ஒரே ஒரு செடி முருங்கை வச்சுருக்கேன். இதுதாங்க கீரைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருக்கா உறவுகளே? வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்மந்தமாகவோ இல்லைன்னா இந்த தரைத்தோட்டம் Madi Thottam சம்மந்தமாக ஏதாவது வீடியோ தேவை அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய கோழிகள் பாருங்கள் கீழே இருக்காங்க. இதெல்லாம் தரைத்தோட்டம் மாடியிலிருந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். என்னோடய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.